திடீர்னு அவருக்கு சைனா மேலே ஏற்பட்ட பாசம் அப்படின்னா, அவர் வந்து இப்போ எடுத்திருக்கக்கூடிய ஒரு முடிவு என்னன்னா வந்து அமெரிக்கா வந்து ஒரு திரும்பவும் ஒரு மேனுஃபேக்சரிங் நேஷனாக, உற்பத்தி செய்யும் நாடாக மாறணும்னு சொல்லிட்டு. ஆனால் அதை தாண்டி பல ஆண்டுகள் அமெரிக்கா அதை தாண்டி வந்துருச்சு. அந்த இண்டஸ்ட்ரியல் ஏஜ் அப்படின்றதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து திரும்பியும் உற்பத்தி பண்ணணுன்றார். ஏன்னா அவர் வந்து அந்த ஸ்விங் ஸ்டேட் என்று சொல்லக்கூடிய எந்த இடத்துலலாம் எந்த மாநிலங்கள்லாம் அவர் வந்து தோற்றுப்போவார் என்று கணித்தார்களோ அந்த மா அந்த மா அந்த இதிலெல்லாம் வந்து ஸ்டேட்ஸ்லலாம் அவர் வந்து வின் பண்ணிட்டார். அதெல்லாம் வந்து ஒர்க்கர்ஸ் இருக்கக்கூடிய நிறைய தொழிலாளர்கள் ஒரு காலத்தில் இருந்த மாகாணங்கள் அல்லது மாநிலங்கள் தான் அவை. அதனால் அதனால் அவர் என்ன நினைக்கிறாரு, மேனுஃபேக்சரிங்கை திருப்பி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறார். அதனால தான் நேற்று கூட அவருடைய இதில் பார்த்தீங்கன்னா, நான் வந்து கார் உற்பத்தியை திருப்பி நான் கொண்டு வருவேன், எல்லா கார்களும் அமெரிக்காவில் வந்து உற்பத்தி செய்யப்படும் அப்படின்னு.